ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க நவமணிதாஸ். இது உங்க ஃபைன் Best Property channel. ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ் ரொம்ப கம்மி ரேட்ல விற்பனைக்கு வந்திருக்கு. சென்னையில ஒரு முக்கியமான Railway Station பக்கத்துல நல்ல டீசென்டான ஏரியால இருக்கு இந்த வீடு. சென்னையின் மிக முக்கியமான மெயின் ரோடும் இந்த வீட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது எந்த ஏரியா, எந்த Railway Station, எந்த மெயின் ரோடு எல்லாமே இந்த வீடியோல சொல்லிடுறேன். வீடியோவை முழுசா பாருங்க. வீட்டோட அட்ரஸே சொல்லிடுறேன். வீட்டு ஓனரோட நேரடியா பேசிக்கோங்க. எந்த கமிஷனும் யாருக்கும் தர வேண்டாம். நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது மட்டும் போதும். இன்னும் இது போல நிறைய நல்ல ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, இந்த வீட்டோட டீடைல்ஸ் தெளிவா பார்க்கலாம். இந்த வீடு மொத்தம் 1450 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. 30 அடி ரோட்ல நார்த் ஃபேசிங் வீடு, வாஸ்து பார்த்து கட்டிருக்காங்க. வீடு ஓனர் கன்னடாக்காரங்க, ஆனா நல்ல தமிழ் பேசுவாங்க. இப்ப அவங்க சொந்த ஊர்ல போய் செட்டில் ஆக்க போறாங்க. அதனால தான் இந்த வீட சேல் பண்றாங்க. இந்த வீட்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெரிய ஹால், மாடுலர் கிச்சன், ஒரு bedroom plus car parking, bike parking எல்லாமே சூப்பரா இருக்கு. அது போல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெரிய பெட்ரூம், ஒரு சூப்பரான பால்கனி அண்ட் ஒரு பெரிய போர்ட்டிகோ ரோட் சைட்லயே இருக்கு. சோ வீடு செமையா இருக்கு. பெட்ரூம்ல இருக்கிற வார்ட்ரோப்லாம் சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கு. நாங்க இப்பதான் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். இல்லனா இத நாங்களே வாங்கிருவோம். அவ்ளோ சூப்பரா இருக்கு. பர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தரையெல்லாம் சூப்பரா வெர்டிஃபைட் டைல்ஸ் போட்டு நல்ல குவாலிட்டியா இருக்கு. கதவு ஜன்னல் எல்லாமே குவாலிட்டி வுட்வொர்க் அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. வீடு மொத்தமும் ஃபர்னிஷிங் பண்ணிருக்காங்க. கிச்சன் அல்டிமேட், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வீடு கட்டி 6 வருஷம் ஆகுது. இதோட ஓனர் பேரு பசவப்பா ராஜ். ரிட்டையர்ட் மேன், வீட்ல தான் இருப்பாரு. மார்னிங் 10 மணில இருந்து ஈவினிங் 6 மணி வரை எப்பனாலும் வரலான்னு சொல்லிருக்காரு. ஆனால் சாட்டர்டே சண்டே இருக்க மாட்டாங்க. அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு காட்டும். சோ அது சேல் ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்க முதல் ஆளா போய் பார்த்து வாங்குறதுக்கு வசதியா இருக்கும். அதனால இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீட்டுக்கு பசவப்பா ராஜ் சார் கேட்டிருக்க ஃபைனல் ரேட்டு 30 லட்சம். மொத்த பணமும் பேங்க் அக்கவுண்ட்ல தான் கொடுக்கணும். கேஷ் வாங்கவே மாட்டார். அத ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. அதனாலதான் ரேட்டும் கம்மியா கொடுக்கறாரு. இந்த வீடு பெருங்களத்தூர்ல இருக்கு. ராஜாஜி நகர் எக்ஸ்டென்ஷன் Railway Station பக்கத்துல தான் இருக்கு. சென்னையின் முக்கியமான ரோடு, அதாவது GST road, வெறும் 500 மீட்டர்ஸ் தான்.
விருப்பம் உள்ளவங்க மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வீட்டோட அட்ரஸ் கொடுத்திருக்கேன், நேர்ல போய் பார்த்து பேசி முடிச்சுக்கோங்க. இந்த வீடு சேல் ஆனதும் அட்ரஸ் delete பண்ணிடுவோம். சோ உடனடியா போய் பாருங்க. வீக் டேஸ்ல மட்டும்தான் இருப்பாரு. உங்க ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க அல்லது மெயில் பண்ணுங்க. மறக்காம இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.